Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
வணக்கம், இது Ravanan Kalaijakam. Ravanan கலையகத்துக்காக அஜய். வணக்கம் கோமஸ்.
வணக்கம்.
நீங்கள் இந்த டெல்ஃப் ஐலாண்டில் எவ்வளோ நாள் இருக்கிறீங்க? அதாவது இது நெடுந்தீவுன்னு சொல்கிறாங்க. இந்த நெடுந்தீவில் நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நான் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறேன்.
நீங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறீங்க. ரைட். இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பிரதான வாழ்வியல் தொழிலாக எதை இதெல்லாம் பார்க்குறீங்க நீங்கள்?
மெயின் தொழில்னு சொன்னால் வந்து மீன் பிடிக்கு தான்.
மீன் பிடிக்கிறதா, கடல் தொழில் தான். ம்
முந்தி வந்து விவசாயம் செய்தவங்க இப்போ விவசாயம் என்ற கதைக்கே இடமில்லை.
ம்.
தனியாக மீன்பிடி மட்டும்தான். மற்றது கொஞ்சம் பேர் அரசாங்க வேலை செய்கிறாங்க, மற்றது கொஞ்சம் பேர் அங்கால கொழும்பு அங்கால சைடில் வேலைக்கு போகிறாங்க.
இந்த பண்ணை வளர்ப்பு, ஆடு மாடு வளர்க்கணும் அப்படி இருக்குது.
ம் ம்
அப்போ நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? அதுவும் அவங்களோட ஒரு வாழ்வியலாக தான் இருக்குது, வாழ்வியலில் ஒரு இதாக தான் இருக்குது.
வாழ்வியல் தான். ம்
ரைட். அப்போ இதுக்கு முன்னால் இங்கேருந்து ஏற்றுமதிகள்லாம் நடந்திருக்கு தானே?
நடந்திருக்கு.
அப்போ இங்கே இந்த நெடுந்தீவில் வந்து மக்கள்கிட்ட பிரதான பிரச்சனையாக நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறீங்க? அதாவது இங்கே இருக்கிற குடிமகன் ஒரு 5 வருஷமாக ஆட்டோ ஓட்டுறீங்க. ஸோ இந்த டெல்ஃப் ஐலாண்ட், அதாவது இந்த நெடுந்தீவிட புவியியல் பரப்பு என்ன, மக்கள்கிட்ட பிரச்சனை என்னன்றதை மத்தாக்களை விட ஒரு பிரதேசத்துலேருந்து இன்னொரு பிரதேசத்துக்குள்ளே நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க.
ம்
சுற்றவரை இது ஒரு 42 கிலோமீட்டர் பரப்பு சுற்றளவில் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லா இடத்துக்கும் கட்டாயம் போய் தான் இருப்பீங்க.
ம்
சுற்றுலா வழிகாட்டியாக வேறு இருந்திருப்பீங்க.
ம்
அப்போ இந்த மக்கள்கிட்ட வாழ்வியல் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் இந்த மக்கள்கிட்ட, நெடுந்தீவு மக்கள்கிட்ட வாழ்க்கை பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களால் சொல்லிடலாம்.
இங்கே வந்து இப்போ மெயின் பிரச்சனை வந்து தண்ணி பிரச்சனை. இப்போ குடிக்கிற தண்ணியே இங்கே சரியான பற்றாக்குறை. என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் முதல் வந்து சாராப்பட்டின்னு சொல்கிற இடத்துல தண்ணி எடுத்துனாங்க. இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 7-8 வருஷத்துக்கு முதல். இப்போ வந்து நேவிக்கார இங்கே இருக்கிறாங்க. இப்போ நேவிக்காரர் இருக்கிறபடியே அவங்களுக்கு 9 கேம்ப் வச்சுருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஆட்களும் கூட, அதில் அவங்களுக்கு தண்ணி தேவை கூடுதலாக இருக்கிறபடியாக இப்போ எங்கட அந்த சாராப்பட்டி கிணத்துக்கு வந்து அவங்க டெய்லி எடுக்கிறாங்க. 10,000 லிட்டர் பவுசரில் கிட்டத்தட்ட 8-9,000த்துக்கிட்ட எடுக்கிறாங்க. அப்போ டெய்லி தண்ணி எடுக்கிறபடியே இப்போ எங்கட அந்த சாராப்பட்டி கிணறு வந்து ஃபுல்லாகவே உப்பாக போயிட்டு இப்போ நாங்கள் குடிக்கவே இல்லாத அந்த தண்ணியை குடித்தாலே உப்பு தான் தண்ணி, கடல் தண்ணியை குடித்த மாதிரி தான் இருக்கும். மற்றது சோப்பே நுரைக்காது. அப்போ அந்த அளவுக்கு தண்ணி மாறிட்டு என்ன சொன்னால் இப்போ அதை மறைக்கிறதுக்காக வேண்டி இப்போ என்ன அந்த தண்ணியை அவங்க நேவிக்கார் எடுத்த அதை ஊராக்கள் சேர்ந்து மறைச்சிடுவாங்கன்றதுக்காண்டி இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை இந்த ஃபில்டர் பண்ணி கொடுக்குறாங்க, நல்ல தண்ணியாக்கி கொடுக்குறாங்க. அது எப்படின்னு சொன்னால் ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் மட்டும்தான் கொடுப்பாங்க. அது பெரிய தண்ணி வராது. அவங்க கிட்டத்தட்ட 80,000 லிட்டர் 90,000 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு வெறும் 1000 லிட்டர் தான் கூடின தண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ மக்களுக்கே இங்கே பிரச்சனை இவ்வளவு இருக்கேக்க.
ம்
அப்போ இந்த இங்கே இருக்கிற நன்னீர் பிரச்சனை, நன்னீர்களை இந்த கேணிகளில் இருக்கிற தண்ணிகளை நம்பி இருக்கிற இந்த விலங்குகள், விலங்கு பண்ணைகள் இருக்குது, முக்கியமாக குதிரைகள் இருக்குது. அப்போ அதுகள்ட்ட பிரச்சனையும் இதுதானே.
ம் ம்
இப்போ உங்களுக்கே இது பிரச்சனையாக இருக்குது. அப்போ வேறு தண்ணி பிரச்சனைகள் உங்கள்கிட்ட?
வேறு என்ன சொன்னேன், இப்போ அந்த நாங்கள் அந்த கியூவில் நின்று தான் தண்ணியை எடுக்கிறோம் நேவியில். இப்போ ஒரு நாளில் வந்து ஒரு 20 நிமிஷம் அந்த கொடுக்குற இடத்துல வந்து நாங்கள் எப்படியும் அந்த இடத்துல 25 30 சின்ன சின்ன 25 லிட்டர் 30 லிட்டர் அந்த கேனுகள் கொண்டு வந்து எடுக்கிறது. அதை விட கொடுமை என்னன்னு சொன்னால் பள்ளிக்கிட பிள்ளை இரவு 7 மணி 8 மணி வந்து நிற்பாங்க. சின்ன சின்ன பிள்ளை, 4ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டு பிள்ளைகள் சின்ன சின்ன 5 லிட்டர் கேனுகளோட அந்த தண்ணி எடுக்கிறது. அது சரியாக வந்து அந்த தண்ணி அவங்களோட லைன் வரைக்குள்ள சில நேரம் பூட்டிடுவாங்க தண்ணி. அப்போ ஏமாற்றத்தோட திருப்பி வீட்டை போகணும். வீட்டை போனால் குடிக்க தண்ணி இல்லை. அடுத்த நாள் பள்ளிக்கிடம் போகணும். அப்போ அது சரியான பிரச்சனை. இங்கே வந்து தண்ணி பிரச்சனை சரியான பிரச்சனை. சில பேர் வந்து இப்போ 2500 ரூபா 3000 ரூபா அப்படி இந்த வீடு வழியை கொண்டு வந்து தண்ணி அடிக்கிறாங்க, 1000 லிட்டர் தண்ணி.
அடிக்கிறாங்க. ஓ,
அதுவும் வந்து குடிக்கிறதுக்கு அவ்வளவான நல்ல தண்ணி இல்லை. அது வந்து ஊருக்குள்ளே இருக்கிறது கிணறுகள் எடுத்து அடிக்கிறாங்க, கொஞ்சம் சவத்தன்மை தான்.
கொஞ்சம் சவர் தண்ணியாக இருக்கு. சவர்.
இப்போ நல்ல தண்ணின்றது இங்கே சரியான அரிது. நேவிக்கார சொல்கிறாங்க, நான் நேற்று முந்தின நாள் கேட்டேன்னா நேவிக்கார சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், இங்கே தங்கிட்ட 2 ஃபில்டர் மிஷின் இருக்காம், ஃபில்டர் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இயந்திரம் இருக்குது, ஆனால் தண்ணி இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு பவுசரை வச்சு நாங்கள் டெய்லி அடிக்கல, அது எங்களோட தேவைக்கு அது கணக்காக இருக்குது. நீங்கள் வேணும்னா உங்களோட பிரதேச சபையால் தண்ணி எடுத்து எங்களுக்கு தாங்க, நாங்கள் ஃபில்டர் பண்ணி அவங்க தார அவ்வளோ தண்ணியை நாங்கள் ஆட்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்கிறாங்க.
இப்போ பிற பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நீரை சுத்திகரிப்பு செஞ்சு குடிக்கிற முறைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க.
ம்
இந்த அப்படி ஒரு தொழில்நுட்பமோ இல்லாட்டி அப்படி ஒரு பொறிமுறையோ இங்கே இல்லையா? யாருமே இது வரைக்கும் கொண்டு வரலையா நீங்கள்?
இல்லை இல்லை, இங்கே இருக்குது அப்படி.
ஓகே.
இங்கே இந்த அந்த நீர் வடிகால் அந்த அமைச்சு அதால் இங்கே இருக்குது ஆரோப்ளான்னு சொல்லி. அங்கே என்னென்னு சொன்னால் அதே இங்கேயும் இருக்குது, நான் அது எல்லா இடங்கள்லையும் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அதே இடத்துல அதே மாதிரி நல்ல தண்ணி கொடுத்தவங்க தான், கடல் தண்ணியை எடுத்து நல்ல தண்ணியாக்கி கொடுத்தவங்க. இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு வருஷம் 2 வருஷம் வடிவாக கொடுத்தவங்க இப்போ வந்து சரியான உப்பு தண்ணி அதில் கொடுக்குறாங்க தண்ணி, ஆனால் சரியான உப்பு தண்ணி அது குடிக்கவே இல்லை. வீட்டில் வளர்க்குற ஆடோ மாடோ ஒன்றுமே குடிக்காது. அதே மாதிரி சோப்பே நுரைக்காத தண்ணி என்னென்னு குடிக்கிறது, அது இருக்குது தண்ணி. ஆனால் மாதம் மாதம் பில் மட்டும் 1500 ரூபா 2000 ரூபா தவறாமல் வருது. ஆனால் தண்ணி குடிக்கிறது ஏற்ற தண்ணி இல்லை.
அப்போ இதை பற்றி இங்கே நன்னீர் இருந்ததை பற்றியான வரலாறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச யாரும் சொல்லி எப்படி
இப்போ தெரியுமாங்களா?
இயல்பாக வந்த மாதிரி?
ஓ தண்ணி இருந்தது இங்கே, நல்ல தண்ணி தான் இருந்தது.
ஓ,
அதே மாதிரி நல்லா மழை பெஞ்சது, இங்கே விவசாயம் எல்லாம் நடந்தது தான். அதுக்கப்புறம் இந்த காலநிலை மாற்றத்தால் இங்கே வந்து தண்ணியெல்லாம் உப்பாக போயிட்டுது. இப்போ இந்த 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 இதுகளும் இந்த ஆரோ பிளான்ட் அதுகளுக்கும் வந்து ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை, ஒரு தராலையும் எடுக்கவும் இல்லை. அது என்னன்னு சொன்னால் அவங்ககிட்ட இப்போ கேட்டால் சொல்கிறாங்க, இப்போ அந்த தங்களோட ஃபில்டர் மிஷினுக்குள்ளே ஒரு நெட் ஒன்று ஒட்டியா போயிட்டாங்க. இப்போ அது என்ன, அது பெரிய செலவும் இல்லை. ஆனால் இது வரைக்கும் நான் நினைக்கிறேன் இன்னும் தெரியப்படுத்தலை, இது மேலிடத்துக்கும் தெரியப்படுத்தலை. என்னால் முடிஞ்ச ரை நான் பண்ணி நான் அங்கே மேல் அந்த எனக்கு அதில் வேலை செய்கிற ஒரு அண்ணாவை தெரியும், அவர்கிட்ட எல்லாம் கழிச்சு அவர் சொல்கிற ஊர் ஆட்கள் எல்லாம் சேர்ந்து கடிதம் எழுதி தாங்கன்னு சொல்கிறார். இப்போ அதுக்கு தான் இப்போ நான் இப்போ இன்னும் இதாண்டே இல்லை, நான் இன்னும் கடிதம் ஒன்றும் எழுதே இல்லை. இப்போ அதுக்கு இனி அடுத்த முயற்சி செய்யணும்.
அப்போ உங்களோட வயசில் இருக்கிற எல்லாருமே வந்து இப்போ இந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்து ஏதோ ஒரு முயற்சி தொடர்ந்து எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ ஏதோ ஒரு டைமில் உங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எடுத்துக்கொண்டே இருக்கிறீங்க. முடிவு. Right, okay.
நெடுந்தீவு மக்களின் தாகம் தணிக்கப்படுமா? தணிக்கப்பட வேண்டும்.